ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். தம்பி பையன் எப்படி இருக்கான்னு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. அவன் முன்னத்துக்கு விட இப்போ ரொம்பவே நல்லா இருக்கான். ஆஸ்பத்திரியிலேருந்து நாங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டோம். மறுபடியும் மழை வருது வேற, என்ன பண்றதுன்னே தெரியல. கிளைமேட் வேற மாறிட்டே கிடக்கு. முடிஞ்ச அளவுக்கு அவனை பத்திரமா பார்த்துக்கணும். இனிமேட்டு நம்ம சேனல்ல டெய்லியும் ஏழரை மணிக்கு வீடியோ வரும், காண தவறாதீர்கள், சரிங்களா? உங்க வீட்டு குழந்தையும் பத்திரமா பார்த்துக்கிடுங்க. இந்த மழை வேற மாறி மாறி வருது, அதிகமா வேற வருது. அதனால எல்லாரும் உஷாரா இருங்க. டெய்லியும் உட்காந்து நம்ம சேனல்ல போடுற வீடியோவை பார்த்து ரசிங்க. வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்லயும் சொல்லுங்க, சரிங்களா? வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம்.
சின்ன பொண்ணு, இதுதான் அந்த குச்சிப்பூ ஆண்டியோட கூரை வீடு. நீ போய் அதை கூப்பிடு.
ஓஹோ, இதுதான் அந்த ஆண்டியோட வீடா? அது சரி, வீடு நல்லா அழகாத்தான் கிடக்கு. இப்படி அக்கம் பக்கத்துக்காரங்கிட்ட காசை வாங்கி ஏமாத்தி அந்த காசுல வீடு கட்டினா நல்லா அழகாத்தான் கிடக்கும். என்ன பண்றது, எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கவங்க சரி கிடையாது. எங்க அத்தை மட்டும் கொஞ்சம் அறிவாளியா இருந்திருந்து அந்த பணத்தை கொடுக்கும்போது வெட்டு பத்திரத்துல கையெழுத்து வாங்கியிருந்தா இப்போ இந்த வீட்டையே எழுதி வாங்கியிருக்கலாம். ஆனா என்ன பண்றது, எங்க அத்தைக்கு தான் அந்த அறிவே இல்லையே. ஆனா ஒண்ணு, வாய் மட்டும் பாரு, மேல இருந்து கீழே வரைக்கும் நல்லா பேய் பேசுவாங்க, மற்றபடி ஒன்றும் கிடையாது.
இப்ப என்ன, இந்த வீட்டை உன் பேர் மேல எழுதணுமா சொல்லு.
ம்ம், அது எப்படி முடியும் பச்சைக்கிளி? வெட்டு பத்திரத்துல கையெழுத்து வாங்கியிருந்தா வச்சு இந்த வீட்டை நம்ம பேர் மேலே எழுதியிருக்கலாம். ஆனா அதுதான் இச்சே இல்லைன்னு ஆயிப்போச்சே, அப்புறம் எப்படி வாங்க முடியும்? முதல்ல எங்க வீட்டில் இருக்கவங்க இந்த கிழவிக்கிட்ட கொடுத்த பணத்தை வாங்குவோம். நம்ம பணம் நம்ம கைக்கு வந்தா போதும், அடுத்து உங்க சொத்து பணத்துக்கு மேலாம் நாம ஆசைப்படக்கூடாது. அப்புறமாட்டிக்கு சொல்லிக்கிறதுக்குன்னு நமக்குன்னு எதுவுமே இல்லாம போயிட்டோம்.
அதுவும் உண்மைதான். சரி சரி, அந்த குச்சிப்பூ உள்ளத்தான் கிடக்கா நினைக்கேன், நீ கூப்பிடு வா.
ஏய் குச்சுப்பு, வெளியே வாடி.
சின்ன பொண்ணு, என்ன இப்படி எல்லாம் பேசுற? வாடி போடின்னு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுறியே.
ஆ, நீ என்ன அந்த கிழவிக்கு வக்காலத்து வாங்குறியாக்கோ? எங்க கிட்ட இருந்து ஏமாத்தி பணத்தை வாங்கிச்சில்ல. அப்படி இருக்கையில அந்த கிழவிக்கு நான் இவ்வளவு மரியாதை கொடுக்கறதே பெரிய விஷயம் தான். இதுல வாங்க போங்கன்னு மரியாதையை கூப்பிட முடியும்? வாடி போடின்னு தான் சொல்ல முடியும்.
அதுவும் வாஸ்தவம் தான். கரெக்டு கரெக்டு, மிரட்டு மிரட்டு, நீ கூப்பிடு கூப்பிடு.
அடியே குச்சுப்பு, வாடி வெளியே, கூப்பிடுறதுக்கு காது கேட்கலையோ?
பாவம் வயசாயிடுச்சுல, அதை கூப்பிடுறதுக்கு ஆள் கேட்கலையே என்னமோ.
தா பச்சைக்கிளி, நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், ஏன்னா நீ அந்த கேள்விக்கு ரொம்ப ஓவரா சப்போர்ட் பண்ற. ஒருவேளை அந்த கேள்வி எங்க கிட்ட இருந்து வாங்கின பணத்துல பாதி கமிச்சர் நீ ஏதாச்சும் வாங்கியிருக்கியா என்ன?
அடி பாவி சின்ன பொண்ணு, என்ன பழி இப்படி பச்சைக்கிளி மேல பட்டுன்னு போட்டுவிட்ட? அந்த மாதிரிலாம் அடுத்தவங்க பணத்தை வாங்குற அளவுக்கு என் புத்தி ஒன்றும் கேவலமான புத்தி கிடையாது.
<laughs> அது எனக்கு தெரியுமே, சும்மா சொன்னேன். அடி ஏய் குச்சுபு, உள்ளத்தானே கிடக்க, வாடி வெளியே.
கடனு மேலே கடன் வாங்கி வீட்டை கட்டி முடிச்ச வேலையே, நாங்க கத்துறது கூப்பிடுறது உன் காதில் விழவில்லையா?
பச்சைக்கிளி, ஏற்கனவே பணத்தை வாங்கி போட்டு இந்த குஷ்பு வேற பாடா படுத்திட்டு கிடக்கு, இதுல வேற நீ வேற பாட்டு பாடி படுத்தாத, கொஞ்ச நேரம் வாயை பொத்திக்கிட்டு இரு. ஏ குச்சுபு, கூப்பிடுறது காதுல வாங்கல, புதுச்சா குத்து வச்ச பொண்ணு நினப்பு, உள்ள அப்படி என்னத்தை தான் பண்ணிட்டு கிடக்குன்னு தெரியல கிளவி.
இதுக்கு மேல தாங்க முடியாது, கதவை உடைச்சிட்டு உள்ள கிளம்பு சின்ன பொண்ணு.
அதானே.
அடிச்சி வாய மூடுங்கடி. என்ன இங்க வந்து ஏ ஏ ஒப்பாரி வச்சுட்டு கிடக்கீங்க?
என்ன குச்சுப்பு ஆண்டி, நான் யாருன்னு தெரியுதா?
நீ என்ன பாரியில இருந்து பறந்தா வந்திருக்க? பக்கத்து தெருவுல இருந்து தானே வந்திருக்க? அண்ணத்தோட மருமக தானே? எல்லாம் உன்னைய பார்த்திருக்கேன்.
பரவாயில்லையே, எங்க ஆளை பார்க்கலையேன்னு சொல்லிட்டேன்னு நினைச்சேன். அது சரி, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்காம நல்லா கும்முன்னு ஜம்முன்னு கிடக்க போல. ஒழுங்கா எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுப்போம், எடுத்துட்டு வச்சுக்கிற. ஓடு ஓடு ஓடு.
ஆரம்பிச்சுட்டாடி. உன் புருஷன் வந்து கேட்டான், உன் மாமனார் வந்து கேட்டான், உன் மாமியார் வந்து கேட்டா, இவங்கெல்லாம் கேட்டு நடக்கலன்னு உடனே மருமகன் நீ ஓடி வந்திருக்கியோ? இங்க பாரு, எத்தனை பேர் வந்து கேட்டாலும் யா யாருக்கிட்டையும் காசு வாங்கல வாங்கல வாங்கல. இதுதான் என் உண்மை.
காசு வாங்கலன்னு வாய் தான் சொல்லுவான், ஆனா உண்மையில வாங்குச்சா வாங்கலையான்னு மனசுக்கு தெரியும். நீ வாங்கினேன்னு எனக்கும் நல்லா தெரியும். ஒழுங்கு மாதிரி தான் எங்க அத்தைக்கிட்ட இருந்து வாங்கின காசை கொண்டாந்து கொடுத்துவிடு. இல்லாட்டி நான் இப்படி வாய் பேசிக்கிட்டு நின்றுட்டு இருக்க மாட்டேன் பாத்துக்க. அப்புறம் மட்டும் என் கை தான் பேசுவோம் சொல்லிட்டேன்.
என்னது கை பேசுமா? கடவுள் உனக்கு மட்டும் என்ன விசித்திரமா வாயை கையில அடி கொடுத்துருக்கான்? ஒழுங்கு மரியாதை வந்த வழியை பார்த்துட்டு போயிட்டே கடை. சும்மா இங்க நின்றுட்டு வாய் பேசிட்டு கிடக்காத. நான் உன் அத்தைக்காரிக்கிட்ட எந்த பணமும் வாங்கல. மரியாதையை சொன்னது சரி கேட்டுக்கிட்டு ஓடி போயிடு.
இங்க பாரு, மறுபடியும் வாங்கல வாங்கலன்னு சொல்லிட்டு கிடந்துன்னு வச்சுக்க, வாய் மேலே குத்துவோம் பாத்துக்க.
உன் அத்தைக்காரி உன்னைய பத்தி என்னென்னமோ சொல்லியிருக்கா. அப்பெல்லாம் நான் எதுவுமே நம்பல. இப்பதான் உண்மையே புரியுது. உனக்கு கொஞ்சம் நெஞ்ச வாய் இல்லாட்டியம்மா வயசுக்கு வந்த மரியாதை கொஞ்சமாவது குடுக்குறியா பாரு. நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், வாடி போடின்னு மரியாதை இல்லாம பேசுற.
யார் யாருக்கு என்ன மரியாதை எப்படி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். எங்க கிட்ட இருந்து வாங்கின பணத்தை வாங்கி விட்டு வாங்கலன்னு வாய் கூசாம போய் பேசுறியே, உனக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்கணும் கேள்வி? ஒழுங்கு மரியாதை வாங்கின பணத்தை கொடுத்துரு.
அடியே, நான் தான் வாங்கினதுக்கு என்னடி சாட்சி வச்சிருக்க?
சாச்சியா? சாச்சி சாச்சி தானே? பச்சைக்கிளி, பாட்டி அம்மாவுக்கு சாச்சி வேணுமா? எங்க கொஞ்சம் போய் கொண்டு வாயேன்.
இதோ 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 வந்துடுறேன். என்ன பண்ண போறா? நான் தான் எந்த பத்திரத்திலையும் கையெழுத்து போட்டு கொடுக்கலையே, இவ என்ன சாட்சியை கொண்டாந்துருக்கான்னு தெரியலையே. இந்தா புடிச்சுக்கோ.
அடியே கேள்வி, நீ என்ன கேட்ட? எங்க கிட்ட வாங்கின பணத்தை வாங்கி விட்டு எங்க கிட்டயே சாச்சி கேக்குறியோ? இப்ப நான் சாத்துற சாத்துல வாங்கின பணத்தை நீ வட்டி முதல்ல கொடுக்கதான் போற பாரு.
ஐயோ, என்னை விட்டுடி விட்டுடி, என்னை விட்டு விட்டுடி. ஆ, அப்படிதான் சின்ன பொண்ணு, விடாத. அப்படியே மிதி மிதி, நல்லா மிதி மிதி. ஐயோ, என்னை விட்டுடி.
சாச்சியா கேக்குற சாக்கு, உன் சங்கல மிதிக்கிற மிதில நீ செத்து தான் போற பாரு. ஒழுங்கு மாதிரியே பணத்தை கொடு. வாங்கினியா? எங்க கிட்ட இருந்து பணத்தை வாங்கினியா சொல்லு.
ஆமா ஆமா, ஏட்டி ஆமாட்டி, நான் உங்ககிட்ட இருந்து பணத்தை வாங்கினது உண்மைதான். விட்டுடி, என்னை விட்டுடு.
ஆ, அப்படிவா வலிக்கு அடி உடஞ்சிருற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். அது சரியா தான் கிடக்கு. நான் அடிக்கிற அடியில அப்படி எப்படி வாயிலிருந்து உண்மையை கக்கனை பத்தியா? ஒழுங்கு மாதிரி எங்க கிட்ட இருந்து வாங்கின காசை வட்டியை முதல்ல போய் கொண்டு வா. போ உள்ள கொண்டு வாடி.
அடேங்கப்பா, சின்ன பொண்ணு, உனக்குள்ள இப்படி ஒரு திறமை இருக்கணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல சொன்னி. எப்படி அடி அடி நான் அடிச்சு வெளுத்து புட்டேன். விளக்கு மாதிரியே பிஞ்சில போச்சு. அந்த அளவுக்கு அடி வெளுத்து புட்டியே.
அந்த அளவுக்கு அடிச்சதுனாலதான் நம்ம கிட்ட இருந்து காசு வாங்கின உண்மையே அவ கக்குனா. இல்லாட்டி நாமளும் கண்டுபிடிச்சிருக்க முடியாது.
வாரே வா வாரே வா சின்ன பொண்ணு, உன் கைய வாயம் கடப்பாற மாதிரி சும்மா நங்கு நங்குல இறங்குது.
இந்த கிழவில எனக்கு ஒரு ஆளே கிடையாது பத்துக்க. நான் கொமெண்ட்ல குத்துனா கண்டிப்பா வாங்கின காசையா கொடுத்துருவான்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் நல்லா ஏறி மிதிச்சேன். இப்ப பாரு, பணத்தை எடுத்துட்டு வரதுக்கு உள்ள போயிருக்காளா?
ம் கரெக்ட்.
ஏட்டி சாப்பிடுதான் சாப்பிடுற, அதை ஒழுங்கா சாப்பிடு. எதுக்கு வாய் அப்படி கோணல வச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு கிடக்க?
என்ன பண்றது, இந்த வீட்டுல ஒரு வாய் சோறு தின்னணும்னா கூட உங்ககிட்ட எல்லாம் பர்மிஷன் கேட்க வேண்டியதா கிடக்கு. நான் பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் தானே இந்த சோத்தையே கண்ணுல பார்க்க வேண்டியது கிடக்கு.
ஏட்டி ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற? அது அந்த பொண்ணோட பணம் இல்ல. நான் சம்பாரிச்சுட்டே இருந்தா பரவாயில்ல, இல்லையா உன் மாமா சம்பாரிச்சிருந்தாலும் பரவாயில்ல. ஆனா அந்த பொண்ணு அவங்க ஆச்சி வீட்டுல இருந்து வாங்கிட்டு வந்த பணம், அதை கொண்டு போய் யார்கிட்டயோ கொடுத்தா சும்மா இருப்பாங்க இல்லையா? உன்னை கொஞ்சம் வாங்கலாம். அதான் கோவத்துல தீட்டி போட்டேன். அதுக்குன்னு ஏன் இப்படி பண்ற? விடு, அதான் இப்ப எல்லாம் சரியா போயிடுச்சுல. அப்புறம் என்ன முதல்ல இருந்து மறுபடியும் பிரச்சனையை ஆரம்பிக்கிற?
நான் ஒன்னும் என்னைக்கா புது பிரச்சனையை ஆரம்பிக்க மாட்டேன்.
அதான் தெரியுமே, நீ எப்பவுமே பழைய பிரச்சனையை தானே நோண்டிட்டே கிடப்ப.
என்ன பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதா?
பைத்தியக்காரி மாதிரி தெரியுது.
என்னது இவ வேற எப்ப பார்த்தாலும் ஏத்தே மொத்தே மொத்தே நீங்க தான் மூஞ்சிய மொகர கடி மாதிரி.
எத்தே இந்தாங்க தே, இந்த பணத்தை பிடிங்க.
ஏம்மா புண்ணியவதி, உனக்கு புண்ணியமா போகும். அதான் உன் புருஷனும் உன் மாமனாரும் என்னைய போட்டு புரட்டி புரட்டி எடுத்தாங்கல்ல இந்த பணத்தை தாண்டி. அப்ப என்ன மறுபடியும் மறுபடியும் கொண்டாந்து என்கிட்ட கொடுத்துட்டு இருக்க? நீயே வச்சுக்க, இதே உன் பணம் தான் போதுமா? நீயே வச்சுக்க, எனக்கு ஒன்றும் தேவையில்லை. அழகு வச்சு இந்த வீட்டை எப்படி மீட்கணும்னு எனக்கும் தெரியும். நீ உன் உன் வேலையை விட்டு பார்த்துக்க, இந்த பணத்தை நீ வச்சுக்க.
அம்மாடி, உன் அத்தையே இந்த பணத்தை கொடுத்துருக்கா, அப்புறம் எதுக்கு அவகிட்ட கொண்டாந்து மறுபடியும் கொடுத்துட்டு இருக்க? நான் தான் அப்படின்னு சொன்னல, நீ வச்சுக்கமா.
ஐயோ மாமனாரே, இது அத்தையோட பணம், அத்தை கிட்டதான் இருக்கணும். அடகு வச்ச இந்த வீட்டை அவங்க முதல்ல மீட்கணும், அதுதான் முக்கியம்.
ஒரு ஈர வெங்காயமும் தேவையில்லை, உன் வேலையை நீ பாரு. உங்க ஆட்சி கொடுத்த பணம் உன் கையில் இருக்குல்ல, இனிமேட்டும் என்னை கண்டபடி யாரும் பேச வேணாம். சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு இது காசுக்காக தானே என்னை ஆளாளுக்கு கேள்வி கேட்டீங்க. இப்போ என்ன மறுபடியும் கொண்டாந்து என் கையில கொடுத்துட்டு இருக்க? எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நீயே வச்சுக்க.
எத்தே, நீங்க அவசரப்பட்டு பேசாதீங்க. நீங்க கொடுத்த பணம் என் பணம் தான், அது என் கையில தான் இருக்கு. இந்த பணம் உங்க பணம், இது உங்க கையில தான் இருக்கணும்.
என்னடி பண விஷயத்துல பைத்தியம் முத்தி போச்சா என்ன? மாறி மாறி பேசிட்டு கிடக்க பைத்தியக்காரி. என்னதான் சொல்ல வர்ற? உருப்படியே சொல்லு.
ம், நான் சொன்னா உங்களுக்கு புரியாதுன்னு தெரியும். இருங்க. பச்சைக்கிளி,
இந்த பல்லாட்டியை எதுக்கு இப்ப இங்க கூட்டிட்டு வரேன்னு தெரியலையே.
பச்சைக்கிளி,
இதோ வந்துட்டேன். அடியே நீயா? மரியாதை வெளியே போடி.
இதே இதே இருக்க, கோவப்படாதீங்க. உங்களுக்கு சில பல உண்மையெல்லாம் தெரியணும், அதுக்காண்டிதான் அவங்கள கூட்டு வந்திருக்கேன்.
அம்மாடி, உன் பணத்தை வாங்கிக்கிட்டு கொடுக்காம ஏமாத்தனலாம் அந்த பொம்பளை, அவளை எதுக்கு இங்க கூட்டு வந்திருக்க? அவளை முதல்ல இங்க அமுச்சு விடு.
இருங்க மாமனாரே, அவங்க வாயால சில பல விஷயத்த சொல்லுவாங்க, கேட்டுக்கிடுங்க.
பாட்டியம்மாக்கு வெத்தலை பாக்க வச்சு சொல்லணுமோ என்ன பேசணுமோ சொல்லுங்க. அண்ணன் லட்சுமி கிட்ட இருந்து ஒரு லட்ச ரூபாய் பணம் வாங்குறது உண்மைதான். அந்த பணத்தை உங்ககிட்ட கொடுக்காம ஏமாத்தலாம்னு நினைச்சேன். ஆனா அது எவ்வளவு பெரிய தப்புன்னு இப்பதான் புரிஞ்சிச்சு. எல்லாரும் என்னைய மன்னிச்சிடுங்க.
அட கடவுளே, இந்த பொம்பளைக்கு எவ்வளவு கொழுப்பு! செய்யறல செஞ்சுவிட்டு பணத்தை வாங்கினது நான் தான் சொல்லி உண்மையை ஒத்துக்குச்சு பாரு. இதுக்கு மேலே இந்த பொம்பளை சும்மா விடக்கூடாது, போலீஸ் ஸ்டேஷன்ல தான் புடிச்சு கொடுக்கணும். சரியா சொன்னா சின்ராசு, இந்த பொம்பளை எல்லாம் ஜெயிலுக்கு தான் அனுப்பணும்.
வேணாம் மாமனாரே, அவங்க வாங்க வேண்டியதெல்லாம் என்கிட்ட வாங்கிட்டாங்க. இதுக்கு மேலேயும் போலீஸ் கிட்ட வாங்கணுமா என்ன? இந்த ஒரு தரம் அவங்கள மன்னிச்சு விட்டுருவோம், விட்டுருங்க.
அது எப்படி அவளை சும்மா விட முடியும்? என்கிட்ட பணமே வாங்கலன்னு சத்தியம் பண்ணி சாதிச்சா. இப்ப மட்டும் எப்படி பணத்தை வாங்கணும்னு உண்மையை சொல்ற? இவளெல்லாம் சும்மா விடக்கூடாது.
எத்தே, ஏமாறுறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் இருந்துகிட்டே தான் இருப்பான். உண்மையிலே தப்பு அவங்க மேல கிடையாது, உங்க மேலத்தேன். நீங்க பணத்தை கொடுத்தது உங்க தப்பு. பத்திரம் எதுவும் எழுதாம நீங்க படகு பணத்தை எடுத்து கொடுத்தது உங்க தப்பு தானே. என்னதான் தெரிஞ்ச ஆளா இருந்தாலும் பண விஷயத்துல நாம தான் கரெக்டா பார்த்து நடந்திருக்கணும். அதை விட்டுவிட்டு தப்பு பண்ணிவிட்டு இப்ப அவங்க மேல குத்தம் சொல்றீங்க.
அடியை அவளால தாண்டி ஆளாளுக்கு கேள்வி கேட்டு என்னை அசிங்கப்படுத்துனீங்க. அதெல்லாம் நான் எப்படி மறப்பேன்?
சரி விடுங்க, முடிஞ்சு போன கதை பத்தி பேசிக்கிட்டு இப்ப என்ன பண்ணுதுனோ, விட்டு தள்ளுங்க. இந்தா குஷ்பு கிளவி, அதான் பணத்தை கொடுத்தாச்சுல, அப்புறம் என்ன இங்க நின்னுகிட்டு இருக்க? கிளம்பி போ, இல்லாட்டி இவங்க இருக்கிற கோவத்துல உன்னைய கொலை பண்ணி போட்டுருவாங்க பாத்துக்க. அந்த அளவுக்கு கொலை வரியில கிடக்காங்க. ஒழுங்கா கிளம்பி போற வழியா பாரு.
அம்மாடி சின்ன பொண்ணு, இருந்தாலும் அந்த பொம்பளை அப்படியே விட்டுக்க கூடாது, அவளை ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கணும். அப்பதான் இந்த மாதிரி ஏமாத்தணும்னு நினைக்கிற எல்லா பொம்பளைங்களும் ஒரு நல்ல பாடமா இருந்திருக்கும். ஆனா நீ என்னன்னா அந்த பொம்பளை போகட்டும்னு விட்டுட்டியமா?
ஐயோ மாமனாரை விடுங்க, அவங்க தான் பணத்தை வாங்கினாங்கன்ற விஷயம் ஊருக்குள்ள தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலேயும் அவங்க மூஞ்சில யாரும் முழிக்க மாட்டாங்க, எல்லாம் காரிதான் துப்ப போறாங்க. இதுல நாம வேற ஜெயிலுக்கு போட்டு அவங்கள கஷ்டப்படுத்தணுமா? விடுங்க, பொழைச்சு போகட்டும்.
சின்ன பொண்ணு, அது எப்படி சின்ன பொண்ணு? நாங்க எல்லாரும் போய் கேட்டோம், சண்டை போட்டு பார்த்தோம். ஆனா அவங்க பணத்தை கொடுக்கவே இல்லை, வாங்கவே இல்லைன்னு சொன்னாங்க. ஆனா நீ என்னடா நேரா போய் பணத்தை வாங்கிட்டு வந்துட்ட, எப்படி சின்ன பொண்ணு? அதானே மருமவளே, என்ன மாய மந்திரம் பண்ண? அவன் எப்படி பணத்தை கொண்டாந்து கொடுத்தா?
அது வேற ஒண்ணும் இல்லை மாமனாரே, குடுக்கறத கொடுத்தா தன்னால குடுக்க வேண்டியதுல கொடுத்துருவாங்க. நாலு அடி கொடுத்தே அதே வாங்கின பணத்தை கரெக்டா கொண்டாந்து கொடுத்து விட்டாங்க.
அட கடவுளே, இப்படின்னு தெரிஞ்சா நான் அவளை அன்னைக்கு அடிச்சு போட்டிருப்பேன். அன்னைக்கே அவளை தூக்கி போட்டு மிதிச்சிருந்தா பணத்தை கொடுத்துருப்பா போல. நான் தான் பையோ பாவன்னு பரிதாபப்பட்டு விட்டுட்டு வந்துட்டேன்.
மாமனாரே நீங்க வேற அமைதியா இருங்க, சும்மா காமெடி பண்ணிக்கிட்டு. நீங்கெல்லாம் அடிக்கிற ஆளு கிடையாது, நீங்க அன்பான ஆளுன்னு எனக்கு நல்லா தெரியும். கெத்தே, இதுக்கப்புறமாச்சு யாருக்கிட்டையும் ஏமாறாம இருங்க. இந்தாங்க நீங்க கொடுத்த பணம், முதல்ல கொண்டு போய் வீடு திருப்புற வழியை பாருங்க.
நேரம் மட்டும் நேரம், நீ பேசி நான் கேட்கணும்னு எழுதியிருக்கு. எல்லாம் என் நேரம், என்ன பண்றது? கொண்டு போய் கொடுத்து வீட்டை திருப்புறேன், வேற வழி. சரி சின்ன பொண்ணு, சாயங்காலம் பார்க்கலாம்.
எட்டி அண்ணா, என்னடி இந்த பொண்ணு இப்படி சொல்லிட்டு போகுது? நான் அடிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு போகுது. நான் என்னமோ அதுக்குள்ள லாய்க்கப்பட்டு வரமாட்டேன்னு சொல்லாம சொல்லிட்டு போற மாதிரியே இருக்கே.
ம் என்ன கேட்டா நீங்க எதுக்குமே லாய்க்கப்பட்டு வரமாட்டீங்கன்னு தான் சொல்லுவேன். போய் அவகிட்ட கேளுங்க.
அப்ப நான் எதுக்குமே சரிப்பட்டு வரமாட்டேனா? என்ன எல்லாரும் என்னைய பார்த்து இப்படி சொல்லிட்டு போவாளவ?